அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆடி மாதத்தினுடைய பிற்பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் ஆடி ஆஃபராக பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதேபோல் உங்களுடைய ராசிக்கு விரய ராசியான விரயஸ்தானமான கடகராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் இந்த காலகட்டங்களுடைய முற்பகுதியில சிம்ம ராசிக்கு, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசியில் பெயர்ச்சியாகி அங்கு சஞ்சரிக்கிறாரு. கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தினுடைய பிற்பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள், அதாவது ஆங்கில மாதத்தின் படி ஒன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் வளர்ச்சி என்பது சிறப்பாக இருக்குங்க. தொழில் முன்னேற்ற சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது. இந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் அரசாங்க ஆதரவையும் எதிர்பார்க்கும் பட்சத்தில் அவற்றினுடைய ஆதரவும் உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. காரணமே இல்லாமல் கைக்கு வந்து நழுவி போன வாய்ப்புகளும் மீண்டும் உங்களை தேடி வர இருக்குதுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. குறிப்பா நீங்கள் இடம் வாங்குவது, விற்பது சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு யோகம் உண்டுங்க. வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் ஆகியவை நீங்கள் நினைத்தபடி நடக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் மன நிறைவும் அமைதியும் கிடைக்க இருக்குதுங்க. சிம்மராசினியர்கள் வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்களிலிருந்து ஆதாயமான செய்திகள் வருங்க. இதனால் புதிய ஆர்டர்கள் கிடைப்பது மட்டுமில்லாமல் லாபமும் அதிகரிக்க இருக்குதுங்க. இந்த லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பண வசதிக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு கிடைக்கலாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதி செய்துங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சொந்த கட்டிடத்திற்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படலாங்க. இந்த இரண்டு வாரங்களை பொறுத்த வரைக்குமே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஆடி ஆஃபராக ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற கிரகங்களால் எந்தவித நன்மையும் எதிர்பார்ப்பதில் பயன் இல்லை என்றாலும் கூட பண வசதிக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. இருப்பினும் பல வழிகளில் பணம் விரயமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. ஒரு சிறு காரியத்திற்கும் அதிக முயற்சியும் அலைச்சலும் தேவைப்படுங்க. அப்படி தேவைப்பட்டாலும் நீங்கள் எடுத்த காரியத்துல வெற்றி அடைந்து விடுவீங்க என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல வெளிநாடு சென்று வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகி அவர்களுக்கு வெளிநாட்டிலேயே வேறொரு நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமா அமையிருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசியினருக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசியில் சுக்கிரன் இருப்பதால் இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த ஆடி மாதத்தினுடைய பிற்பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆடி மாதத்தினுடைய பிற்பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு எட்டில் ராகு, ஜீவஸ்தானத்தில் குரு, செவ்வாய் சேர்க்கை உள்ளதால அன்றாட பணிகள்ல நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பது அவசியங்க. உங்களுடைய பொறுப்புகள்ல தவறுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. சிறு தவறும் பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடக்கூடுங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. நிர்வாகத்தினரை பற்றியோ அல்லது மேலதிகாரிகளை பற்றியோ சக ஊழியர்களிடம் பேசாமல் இருப்பது மிகவும் அவசியங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு அனுகூலமற்று இருக்கும் பட்சத்துல விபரீத பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்பு இருப்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே சுட்டிக்காட்டும் பட்சத்துல இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்து தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் மிக கடுமையான போட்டிகளை நீங்க இத்தருணங்கள்ல சமாளிக்க வேண்டியிருக்கும். சில தருணங்கள்ல உங்களுடைய உற்பத்தியை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியமும் ஏற்பட இருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு உங்களுடைய சரக்குகளுக்கு மார்க்கெட்டில் விலை கிடைப்பது மிகவும் கடினம் தாங்க. சில்லறை வியாபாரிகளுக்கு கூட நியாயமில்லாத போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகளை வெளியூருக்கு அனுப்புவது கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டுங்க. கிரகநிலைகளின்படி நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் உதவியும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் கூடுமான வரைக்கும் இந்த முதலீடு சம்பந்தமான விஷயங்களையோ அல்லது முன்பணம் வாங்காமல் சரக்குகள் அனுப்புவது சம்பந்தமான விஷயங்களையும் அதிக அக்கறை காட்டுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த ஆடி மாதத்தினுடைய பிற்பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுபபலம் பெற்று புதன் சஞ்சரிப்பதால் மாணவ மாணவியருக்கு மிகவும் சாதகமான ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க, நினைவாற்றல் அதிகரிக்குங்க. ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு உற்சாகத்தை அதிகரிக்க இருக்குது. வெளிநாடுகளுக்கு சென்று பிரத்யேக மேல்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. அதே போல விவசாயத்துறையினருக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டுள்ள இத்தருணத்துல பூமிக்காரகரான செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. வயலில் உழைப்பு கடினமாக தாங்க இருக்கும். அதிக வெயிலில் பாடுபட வேண்டியிருக்கும். தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரகநிலைகள் சுட்டி காட்டுதுங்க. ஆடு மாடுகளுடைய பராமரிப்பிலும் பணம் விரயமாகலாங்க. இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கும்போது இந்த தேவையில்லாத வீண் விரய செலவுகளை உங்களால் குறைத்து கொள்ள முடியுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற இருக்குது. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கான நல்ல ஒரு முன்னேற்றமும் ஊதிய உயர்வும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டுங்க. இதனால் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இடமாற்றம், பதவி மாற்றம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கும் அனுமன் கோவிலுக்கும் சென்று வழிபாடு நடத்துங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்.